வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2.25 ஏக்கரா, 2.25 ஏக்கராங்க. வெறுங்காடு, அருமையான காடுங்க. வழித்தடம் பார்த்தீங்கன்னா 20 அடி வழித்தடம், தனி தடமுங்க. இந்த காட்டுக்கு பொதுத்தடமாக வந்துடுது. ரெண்டு பேர்த்துக்கு பாத்திப்பட்டு வந்துடுமுங்க. இது பார்த்திங்கன்னா சொல்லும் விலை 2.25 ஏக்கரா. ஏக்கரா வந்து 82 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசி கம்மி பண்ணலாமுங்க. ஏக்கரா 82 லட்ச ரூபா. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து நீங்கள் வரையில் நாச்சிபாளையம், நாச்சிபாளையத்துக்கு அடுத்தது மீனாட்சிபுரம். மீனாட்சிபுரத்தில் இந்த பூமி இருக்குதுங்க. நீங்கள் மதுக்கரை வழியாக வந்துக்கலாமுங்க கோயம்புத்தூர் பார்ட்டிங்க. இந்த சொல்லும் விலை 82 லட்ச ரூபாய்ங்க. அதுலேருந்து பேசுனா கம்மியாகுங்க. வெறுங்காடுங்க, நீட்டாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்குது. நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குற மாதிரி இருந்துன்னா, புதுசாக பார்க்குற மாதிரி இருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இது மீனாட்சிபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. மேற்கு சைடு, கோயம்புத்தூர் ரோட்டுக்கு மேற்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குங்க. இந்த பார்ட்டி சொல்லும் விலை 82 லட்ச ரூபா, நெகாசிபிள் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எந்த லேண்டு வேணாலும், சைட்டு வீடு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட அவைலபிளுங்க இருக்குதுங்க. ஐட்டம் நல்ல ஐட்டம் பாருங்கள். பக்கத்தில் குடியிருக்கிறதுக்கு வீடெல்லாம் இருக்குதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதுகாப்பான ஏரியா தானுங்க. நன்றி.